ஆண்டவரே, நீரோ என் பாதங்களை கழுவுவது? அதற்கு இயேசு, நான் உன் பாதங்களை கழுவாவிடில் உனக்கு என்னோடு பங்கில்லை என்றார். சீமோன் ராயப்பரிடம் அவர் வரவே, ராயப்பர் அவரை நோக்கி சொன்னது, ஆண்டவரே, நீரோ என் பாதங்களை கழுவுவது? அதற்கு இயேசு, நான் உன் பாதங்களை கழுவாவிடில் உனக்கு என்னோடு பங்கில்லை என்றார்.
புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக
படைத்துக் கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு திருப்பலியிலும் நம்மோடு கலக்கின்ற கடவுள் ஏதோ இந்த பாடுகள் சமயத்தில் கூட தன்னை எந்த அளவுக்கு அன்பு செய்கிறேன் என்பதை வெளிப்படுத்தக்கூடிய விதமாய் நம் மத்தியிலே எழுந்தருளி வந்திருக்கின்றார். இந்த இறைவனை நாம் ஆராதிப்போம், இந்த இறைவனை நாம் துதிப்போம், இந்த இறைவனை நாம் போற்றுவோம். தந்தை சொன்னது போல நாம் அவரோடு நேரம் செலவழிப்பது கிடையாது, அவர்தான் நம்மோடு நேரம் செலவழிக்க காத்து கொண்டிருக்கிறார். மகளே, மகனே, வருவாயா, என்னோடு இளைப்பாறுவாயா என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றார். எவ்வாறு ஊதாரி மகன் திரும்பி வரும் வரையிலும் அந்த தந்தை ஆவலோடு காத்து கொண்டிருந்தாரோ, அதுபோல நம்முடைய கடவுள் நற்கருணை நாதர் நம் மத்தியிலே எழுந்தருளி வந்திருக்கின்றார். எனவே அவரை நாம் ஆராதிப்போம், அவரை நாம் போற்றுவோம், அவரை நாம் வாழ்த்துவோம். இந்த வேளையிலே என் கூடவே இரும் ஓ இயேசுவே என்ற பாடலை பாடி நம் ஆண்டவரை நம்மோடு நம் உள்ளத்திலும் நம் இல்லத்திலும் ஏற்றுக்கொள்ள முன்வருவோம். என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீ இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. இருளான
வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே.
என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. பாடுவோம்.
என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்கதானப்பா.
என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. கண்ணீர் சிந்தும் நேரத்தில் நீர் தாயுமானீரே, காயப்பட்ட நேரத்தில் நீர் தகப்பனானீரே.
கண்ணீர் சிந்தும் நேரத்தில் நீர் தாயுமானீரே, காயப்பட்ட நேரத்தில் நீர் தகப்பனானீரே.
என் அம்மாவும் நீரே, என் அப்பாவும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா.
என் அம்மாவும் நீரே, என் அப்பாவும் நீரே, எனக்கெல்லாமே நீங்கதானப்பா.
என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. வியாதியின் நேரத்தில் மருத்துவரானீரே, சோதனை நேரத்தில் நண்பரானீரே. வியாதியின் நேரத்தில் மருத்துவரானீரே, சோதனை நேரத்தில் நண்பரானீரே. என் மருத்துவர் நீரே, என் நண்பரும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் மருத்துவர் நீரே, என் நண்பரும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. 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 ஆம் ஆண்டவரே, நீர் இல்லாமல் நாங்கள் வாழ முடியாது. நீர்தான் எங்களுக்கு எல்லாமே, எங்கள் உயிர் மூச்சு எல்லாமே நீங்கள் தான். நாங்கள் வாழ்வதும் இருப்பதும் இயங்குவதும் நீர்தான் ஆண்டவரே. ஏதோ எங்களுக்காக இந்த அப்பத்தில் நீர் ஒடுக்கிக் கொண்டீரே, எங்களோடு பேசுவதற்காக ஏதோ இந்த அப்பத்தில் நீர் வீற்றிருக்கின்றீரே. சுமை சுமந்து சோர்ந்து போயிருக்கின்றாயா என் மகளே மகனே, என்னிடம் ஓடிவா, நான் உனக்கு இளைப்பாறுதல் கொடுப்பேன் என்று கூறி ஏதோ எங்களுடைய வருகைக்காக நீர் ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கிறீரே. நன்றி அப்பா. ஏதோ உம் பிள்ளைகளாக வாஞ்சையோடு வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஏற்றுக்கொள்ளும். நாங்கள் உமது பிள்ளைகள், காணாமல் போன ஆடுகளைப் போல, காணாமல் போன அந்த மகனைப் போல, ஊதாரி மைந்தனைப் போல நாங்கள் ஓடி அடிபட்டு வெந்து நொந்து இறுதியில் உமக்கும் அந்த விண்ணுக்கும் எதிராக தவறு செய்து விட்டேன் என்று ஏற்றுக்கொள்ளுகின்ற வேளையிலே மனம் திரும்பி வருகின்ற பொழுது ஓடி வருகின்ற கட்டி அணைக்கின்ற, இழந்து போன அனைத்தையும் மீட்டுக் கொடுக்கின்ற கடவுளாக தகப்பனாக இருக்கிறீரே ஆண்டவரே. நன்றி அப்பா. நற்கருணைநாதரே நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே. ஏதோ உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே, உம்மை புகழுகிறோம் ஆண்டவரே. எங்களுக்காக இந்த அவதாரம் இது உருவம் எடுத்திருக்கிறீரே, நன்றி கூறுகின்றோம் ஆண்டவரே. நற்கருணை பேழையிலே ஏதோ அந்த நற்கருணை பாத்திரத்திலே எங்களோடு இருக்கிறீரே, நன்றி அப்பா. ஏதோ என் பிள்ளைகள், இந்த பங்கு மக்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். சிறு பிள்ளைகளிலிருந்து பெரியவர்கள் வரையிலும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். எங்கள் ஒவ்வொருவரிலும் உடல் உள்ள மன சுகத்தை கொடுத்து எங்களை வழிநடத்தும். நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளையும் ஆசீர்வதித்தருளும். ஆம் ஆண்டவரே, உம்மால் மாத்திரமே முடியும். எம்மோடு நீர் இருந்தால் போதும், எதையும் எங்களால் செய்ய முடியும். அன்று செங்கடலை இரண்டாக பிளந்த பொழுது நீர் அவர்களோடு இருந்தீர், அவர்களை காப்பாற்றினீர். எங்கள் துன்பத்திலும் துயரத்திலும் வேதனையிலும் கவலையிலும் கண்ணீரிலும் சந்திக்கின்ற அனைத்து தடைகளிலும் நீர் எங்களோடு கூட இருந்தால் அவைகளை உடைத்துக் கொண்டு வெளிவர முடியும். எனவே ஆண்டவரே, ஏதோ அந்த பிள்ளைகள் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து எங்களை ஏற்றுக்கொள்ளும், எங்கள் நன்றிகளை ஏற்றுக்கொள்ளும். எங்கள் ஒவ்வொருவரையும் உமது பாதம் சமர்ப்பிக்கின்றோம். ஆசீர்வதித்தருளும், அர்ச்சித்தருளும், எங்களை புனிதப்படுத்தி அருளும்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
நிலையான
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. மாண்புயரில் வரும் சாதனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம், நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. உலக நாளி மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவும் ஆமென். திருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றும்.
திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்து உணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம். இதன் பிறகு.